உலகத்தில் பறக்கக்கூடிய பறவைகள்லேயே மிக பெரிய பறவையான ஸ்னோயி ஆல்பட்ராசை பற்றி தான் இதை வாண்ட்ரிங் ஆல்பட்ராஸ்னு அழைக்கிறாங்க இந்த பறவை ரெக்கையை விரிச்சா பதினொன்று அடி நீளம் இருக்கும்னா பாருங்க பலரும் அதிகம் அறிஞ்சிடாத இந்த வாண்ட்ரிங் ஆல்பட்ராசை பற்றி இன்னைக்கு முழுமையா பார்க்கலாம் தெற்கு ஜார்ஜியா குரொசெட் தீவுகள் மற்றும் கெர்குலன் போன்ற தொலைதூர தீவுகளில் இனப்பெருக்கம் நடக்குதுங்க பொதுவாக ஒரே ஒரு முட்டை மட்டுமே ஆல்பர்ட்ராஸ்கள் இடுதுங்க மேலும் இரண்டு பெற்றோர்களும் மாறி மாறி பதினோரு வாரங்களுக்கு மேலே அதை அடை காலங்கிறது கவனிக்க வேண்டிய ஒன்றுங்க முட்டை பதினோரு வாரங்களுக்கு அடைகாக்கப்பட்டு குஞ்சு பொரித்த பிறகு பெற்றோர்கள் மூணுலேருந்து இருந்து அஞ்சு வாரங்களுக்கு அதை பாதுகாத்து உணவளிக்குதுங்க ஒரு பெற்றோர் குஞ்சோடு தங்கும்போது மற்றொன்று உணவு தேடி வெளியே போகுதுங்க இதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பத்து மாசத்துக்கு குஞ்ச கூட்டுலேயே வச்சு உணவளிக்குதுங்க இந்த காலகட்டத்தை ஆங்கிலத்தில் ஃப்ளெட்ஜிங் பீரியட்னு சொல்கிறாங்க அதாவது ஒரு குஞ்சு தன்னோட தேவைகளை தானே பார்த்துக்கிற கற்றுக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற காலகட்டங்க மொத்தத்தில் ஆல்பட்ராஸ்கள் ஒரு பொறுப்பான பெற்றோர்னு சொல்லலாம் குஞ்சு பொரித்தல் மற்றும் வளர்ப்பு ஆகிய காலகட்டத்தை சேர்த்தா கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு அதிகமாகவே தன்னோட குஞ்சுகளுக்காக அர்ப்பணிக்குதுங்க இவ்வளோ ஏன் உலகத்திலேயே அதிகமான காலத்துக்கு குஞ்சுகளை பராமரிக்கிற பறவை நம்ம ஆல்பட்ராஸ் தாங்க கூட்ட விட்டு வெளியேறினதுக்கு அப்புறம் பல ஆண்டுகளுக்கு அது நிலத்துக்கே திரும்பாதுங்க அது தன்னோட ஆரம்ப கால வாழ்க்கைய முழுமையா கடல்லையே கழிக்குது இந்த காலகட்டத்துல கடல் மீது பறக்கவும் மீன் பிடிக்கிற திறன்களையும் நல்லா கத்துக்குதுங்க இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல வாழக்கூடியதுங்க சில ஆல்பட்ராஸ் அறுபது வயதை கூட தொற்று இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க